மாற்றத்துக்கான அரசியலில் சாதித்து காட்டிய ஒரே தலைவர் சீமான் மட்டும்தான் என்று அப்துல்கலாம் அவர்களின் ஆலோசகர் பொன்ராஜ் பாராட்டியுள்ளார்.
எத்தனை இளைஞர்கள் வந்து வெளியே வந்தாங்க, அத்தனை பேருமே வந்து அரசியல் பண்ணணும், நல்ல அரசியல், மாற்று அரசியலை கொண்டாடணும் அப்படின்னு நினச்சி வந்தோம். இதில் நின்னது சீமான் மட்டும்தான். 8% வாக்கை வாங்கி நிற்கிறது அவர் ஒருத்தர் தான், வேறு யாருமே நிற்க முடியலைங்க.
நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமான் தமிழ் தேசிய அரசியலின் ஒரு உயிரோட்டமான சக்தியாகவும் மக்களின் மனங்களில் ஆழமாக பதிந்த தலைவராகவும் விளங்குகிறார். அவர் 2010ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியை நிறுவி தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதிலிருந்து தமிழ்நாட்டின் சமூக, பொருளாதார, கலாச்சார மற்றும் அரசியல் உரிமைகளுக்காக இடைவிடாது குரல் கொடுத்து வருகிறார். அவரது எழுச்சியூட்டும் பேச்சுக்கள், ஆழமான எழுத்துக்கள் மற்றும் மக்கள் மத்தியில் நேரடியாக இறங்கி நடத்தப்படும் போராட்டங்கள் மூலம் தமிழர்களின் ஒற்றுமையையும் அவர்களின் உரிமைகளையும் மீட்டெடுக்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக இளைஞர்களை அரசியல் மயப்படுத்தி அவர்களை ஒரு புரட்சிகரமான அரசியல் இயக்கத்தின் அங்கமாக மாற்றி பெரும் கட்சிகளின் ஊழல், சாதி, மத அரசியல் மற்றும் மக்கள் விரோத கொள்கைகளுக்கு எதிராக கடுமையாக போராடி வருகிறார். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவரது கட்சி 6.89% வாக்குகளை பெற்று ஒரு குறிப்பிடத்தக்க அரசியல் சக்தியாக உருவெடுத்தது. மேலும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 8.19% வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் தனது செல்வாக்கை மேலும் உறுதிப்படுத்தியது. சீமானின் அரசியல் வெறும் தேர்தல் வெற்றிகளை மட்டுமே குறிக்கோளாக கொள்ளாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, விவசாயிகளின் உரிமைகள், பெண்களின் பாதுகாப்பு, கல்வியில் சமநீதி மற்றும் தமிழ் மொழியின் மேன்மையை மீட்டெடுப்பது போன்ற பல்வேறு பிரச்சினைகளில் தீவிரமாக ஈடுபட்டு மக்கள் மத்தியில் நம்பிக்கையை விதைத்து வருகிறது. அவர் சமூக ஊடகங்களை திறம்பட பயன்படுத்தி இளைஞர்களிடையே அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தமிழர் நலனுக்காக ஒரு புதிய அரசியல் புரட்சியை உருவாக்கி வருகிறார். இவரது அரசியல் அணுகுமுறை மக்களை மையப்படுத்தியதாகவும் தமிழர் ஒற்றுமையை வலியுறுத்துவதாகவும் உள்ளது. இத்தகைய பன்முகத்தன்மை வாய்ந்த அரசியல் முயற்சிகளை அங்கீகரித்து மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல்கலாமின் அறிவியல் ஆலோசகராக இருந்தவரும் அவருடன் இணைந்து மாற்றத்துக்கான அறிக்கை என்ற புத்தகத்தை எழுதியவருமான வி. பொன்ராஜ் சீமானை மாற்றத்துக்கான அரசியலில் சாதித்து காட்டிய ஒரே தலைவராக பாராட்டியுள்ளார். பொன்ராஜ் சீமானின் தமிழ் தேசிய உணர்வு, இளைஞர்களை அரசியல் மயப்படுத்தும் திறன் மற்றும் சமூக நீதிக்காக அவர் மேற்கொள்ளும் தொடர் முயற்சிகள் ஆகியவை தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை மாற்றியமைக்கும் ஆற்றல் கொண்டவை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பாராட்டு சீமானின் அரசியல் பயணத்திற்கு ஒரு முக்கிய அங்கீகாரமாக அமைந்து தமிழ் மக்களிடையே அவரது செல்வாக்கை மேலும் வலுப்படுத்தியுள்ளது.
சீமானின் இந்த அரசியல் பயணம் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கான வலுவான அடித்தளத்தை அமைத்து தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒரு நீதியான சமுதாயத்திற்காகவும் தொடர்ந்து போராடி எதிர்காலத்தில் மேலும் பல சாதனைகளை படைக்கும் என்ற நம்பிக்கையை மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளது. அவரது இந்த அர்ப்பணிப்பு மற்றும் தொலைநோக்கு அரசியல் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுவதற்கு வழிவகுக்கும் என்பதில் சந்தேகமில்லை.